வணக்கம் நண்பர்களே. ஏற்கனவே நம்ம கணங்கள் Sets டாப்பிக்கை வச்சு ஒரு மூணு வீடியோ பார்த்துருக்கோம். இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக கண செயல்பாடுகள் செட் ஆப்ரேஷன்ஸை வச்சு இந்த வீடியோஸ் பார்க்க போகிறோம். இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணங்களை வச்சு என்னென்ன மாதிரியான செயல்பாடுகள்லாம் செய்யலாம், இல்லை கொஷின்ஸ்லாம் கேட்கலாம் அப்படிங்கிறது தான். இப்போ இதில் ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். You equal to zero ஒன்று ரெண்டு மூன்று நாலு ஐந்து ஆறு ஏழு. யூ அப்படிங்கிறது என்ன சொல்லுவோம் அப்படின்னா, தமிழில் அனைத்து கணம், இங்கிலீஷில் யூனிவர்சல் செட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ யூவோட வேல்யூ இது. யூ கொடுத்துட்றாங்கன்னாலே வேறு எந்த செட்டு கொடுத்தாலும் அதில் இருக்கிற எலமெண்ட்ஸ் எல்லாமே கண்டிப்பாக எதில் இருக்கிறதா தான் இருக்கும் அப்படின்னா இந்த யூவில் இருக்கிறதா தான் இருக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க, சரியா? இதில் இப்போ என்னென்ன கேள்வியெல்லாம் கேட்கலாம், கேட்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன் பாருங்கள். First question, A union B. இந்த யூ மாதிரி இருக்கு இல்லையா, இது என்னென்னு படிக்கணும்னா யூனியன். தமிழில் சொல்லும்போது சேர்ப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது என்ன அர்த்தம் அப்படின்னா ஏவையும் பியையும் சேர்த்து எழுதணும். பாருங்கள், இங்கே ஏவில் என்ன இருக்குது? ஒன்று மூணு ஐந்து ஏழு, ஏ எழுதியாச்சா? அதே மாதிரி பியையும் சேர்த்து எழுதின வேண்டியதான். பியில் என்ன இருக்குது? ஜீரோ ரெண்டு மூணு வருது. ஆல்ரெடி எழுதின நம்பர் இருந்தால் ஒரு கணத்துக்குள்ளாடி ஒரு நம்பரை ஒரு முறை தான் எழுதணும். மறுபடியும் ரிப்பீட் ஆகுதுன்னா எழுத வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ மூணு எழுதியாச்சு, அஞ்சும் எழுதியாச்சு, ஏழு எழுதியாச்சு. அப்போ ஆன்சர் இவ்வளோ தான். ஒன்று மூணு ஐந்து ஏழு ஜீரோ ரெண்டு. நீங்கள் எழுதுகிறப்ப அசெண்டிங் ஆர்டரில் எழுதுனா கூட பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். மாற்றி மாற்றி எழுதினாலும் பிரச்சனை கிடையாது. ஒரு கணத்துக்குள்ளாடி உறுப்புகளை மாற்றி மாற்றி எழுதுறதால அந்த கணத்தோட மதிப்புங்கிறது மாறாது, சரிங்களா? ஸோ ஏ சேர்ப்பு பினா ஏவையும் பியும் சேர்த்து எழுதணும், ரைட்டா? அடுத்தது ஏ வெட்டு பி, இது தெரிஞ்சுக்கோங்க. இங்கிலீஷில் இன்டர்செக்ஷன்னு படிப்பாங்க, தமிழில் வெட்டு, இங்கிலீஷில் இன்டர்செக்ஷன். இன்டர்செக்ஷன் அப்படின்னா என்னென்னா இது ரெண்டுத்துக்கும் பொதுவாக இருக்கிறது, ஏவுக்கும் பிக்கும் பொதுவாக. பாருங்கள், ரெண்டுத்துல எது எது பொதுவாக இருக்குது? மூணு ஐந்து ஏழு. இது மூணு மட்டும்தான் இது ரெண்டுத்துலேயும் பொதுவாக இருக்குது. அப்போ ஏ வெட்டு பியோடைய வேல்யூ மூன்று ஐந்து ஏழு. புரியுதா? சேர்ப்புன்னா ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுறது, வெட்டுன்னா ரெண்டுத்துலேயும் பொதுவாக இருக்கிறது. அடுத்து பாருங்கள், A minus B. A minus பினா எது முதல்ல இருக்கோ அது மட்டும்தான் வரணும், ரெண்டாவது இருக்கிறது வரக்கூடாது. அப்போ எது மட்டும்தான் வரணும்? ஏ மட்டும்தான். வேறு மாதிரி சொல்லணும்னா ரெண்டுத்துலேயும் பொதுவாக இருக்கிறத அடிச்சிடுங்க. மூணு அஞ்சு ஏழு தான் பொதுவாக இருக்குது இல்லையா? மூணு அஞ்சு ஏழு பொதுவாக இருக்கிறத அடிச்சுட்டு ஏ முதல்ல எந்த எழுத்து இருக்கோ அதில் இருக்கிறத மட்டும் எழுதுனா போதும். முதல்ல எந்த எழுத்து இருக்குது? ஏ. அப்போ ஏவில் மீதி என்ன இருக்கோ அதுதான் ஆன்சர். அதே தான் பி மைனஸ் ஏனாலும் ரெண்டுத்துலேயும் பொதுவாக இருக்கிறத அடிச்சுட்டு முதல்ல எந்த எழுத்து இருக்கோ அந்த எழுத்தில் இருக்கிறது பொதுவாக இருக்கிறத அடிச்சிட்டோம். பியில் மீதி என்னென்ன இருக்குது? ஜீரோ ரெண்டு. அப்போ பி மைனஸ் ஏவோட வேல்யூ ஜீரோ கமா ரெண்டு. மா புரியுதா? ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டெட்டில் இதை பயன்படுத்தி அவங்க கொஷின் கேட்டிருக்காங்க.
இப்போ நடக்க போகிற டிஆர்பிலையோ இல்லை அடுத்தடுத்து டெட்டு வரதுக்கான வாய்ப்புமே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதிலெல்லாம் கூட இந்த கொஷின்ஸை கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? ஸோ மொத்தம் நாலு கொஷின் பார்த்துருக்கோம். A union B, A intersection B, A minus B, B minus A. அடுத்ததில் என்னென்ன கேட்கலாம் அப்படின்னா ஏ சிமெட்ரிக் பி, அதாவது இந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் கொடுத்துருக்கோம் பாருங்கள். இதை ரீட் பண்ணும்போது, இந்த ட்ரையாங்கிளை ரீட் பண்ணும்போது ஏ சிமெட்ரிக் அப்படின்னு படிக்கணும். தமிழில் சொல்லும்போது சமச்சீர் வித்தியாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன சார் அப்படின்னா ஒன்றும் இல்லை, இது ரெண்டுத்துலேயும் பொதுவாக இருக்கிறத அடிச்சிடணும். ஏவிலையும் பிலையும் எது பொதுவாக இருக்குது? மூணு அஞ்சு ஏழு பொதுவாக இருக்குது. அதை அடிச்சுட்டு மீதி இருக்கிறது எல்லாத்தையும் சேர்த்து எழுதிடணும். மீதி என்னென்ன இருக்குது? ஒன்று ஜீரோ ரெண்டு. ரெண்டுத்துலேயுமே ஏவிலையும் பிலையும் மீதி ச பொதுவாக இருக்கிறத அடித்தது போக மீதி இருக்கிறத சேர்த்து எழுதிட்டோன்னா அதுதான் ஏ சிமெட்ரிக் பி, அதாவது ஏ சமச்சீர் வித்தியாசம் பி. அம்மா புரியுதுங்களாம்மா? இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே ஏபியை மட்டுமே வச்சு பார்த்தோம். ஏவையும் பியும் பொதுவாக இருக்கிறது சேர்த்து எழுதுறது அப்படிங்கிற மாதிரி. இதில் இன்னும் சில கொஷின்ஸ் கேட்பாங்க. என்ன கேட்பாங்க அப்படின்னா இதோ இப்போ சொல்கிறேன் பாருங்கள். ஏ டேஷ்னு கேட்பாங்க. என்ன கேட்பாங்க? A dash. A dash அப்படின்னா என்ன அர்த்தம்னா அனைத்து கணத்தில் டேஷ் வரும்போது மட்டும் நம்ம எதை பார்க்கணும்னா இந்த அனைத்து கணம் யூனிவர்சல் செட்டுன்னு சொன்னோம் இல்லையா, அதை பார்க்கணும். மற்ற இடங்களுக்கு யூனிவர்சல் செட் தேவை கிடையாது. டேஷ் வரும்போது மட்டும் யூனிவர்சல் செட் தேவை. ஏ டேஷ்னா இந்த யூனிவர்சல் செட்டில் ஏவை மட்டும் விட்டுடணும். ஏழு என்ன இருக்குது? ஒன்று மூணு அஞ்சு ஏழு, ஒன்று மூணு அஞ்சு ஏழு. இந்த நம்பர்ஸை விட்டுட்டு மீதி இருக்கிறத எழுதணும். ஜீரோ ரெண்டு நாலு ஆறு, இதுதான் ஏ டேஷ். நான் சொல்கிறது புரியுதா? ஏ டேஷ்னா யூனிவர்சல் செட்டில் ஏவை மட்டும் விட்டுடணும். அப்போ பி டேஷ்னா என்ன பண்ணுவீங்க? யூனிவர்சல் செட்டில் பியை மட்டும் விட்டுடணும். பி என்னென்ன இருக்குது? ஜீரோ ரெண்டு மூணு அஞ்சு ஏழு. அதை மட்டும் விட்டுட்டா மீதி என்ன வரும்? ஒன்று நாலு ஆறு. இதுதான் பி டேஷ். நம்ம புரியுதுங்களா? ஸோ எந்த எதுக்கு கீழே டேஷ் மேலே டேஷ் கொடுத்துருக்காங்களோ அந்த எழுத்தை அந்த இல்லை அந்த நம்பர்ஸை யூனிவர்சலில் விட்டுட்டு யூனிவர்சல் செட்டில் விட்டுட்டு மீதி எழுதணும். சப்போஸ் இப்படி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, A dash union B dash அப்படின்னா என்ன பண்ணணும்? முதல்ல ஏ டேஷ் கண்டுபிடிக்கணும், அப்புறம் பி டேஷ் கண்டுபிடிக்கணும், அதுக்கப்புறம் ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதணும். இதோ கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா? இது ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுங்க. எழுதும்போது அசெண்டிங் ஆர்டர் எழுதிட்டா பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். அசெண்டிங் ஆர்டர்னா சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பர். ஜீரோ ஒன்று ரெண்டு நாலு ஆறு, இதுதான் ஏ டேஷ் சேர்ப்பு பி டேஷ். சப்போஸ் இதுவே ஏ டேஷ் வெட்டு பி டேஷ்னு கொடுத்துருந்தாங்கன்னா என்ன பண்ணியிருக்கணும்? ஏ டேஷ் பி டேஷ் கண்டுபிடிச்சிட்டோம். இதில் பொதுவாக இருக்கிறது வெட்டுக்கு அதான் அர்த்தம். ஏற்கனவே சொன்னோம்ல, அதே மாதிரி வெட்டுனா பொதுவாக இருக்கிறது. இது ரெண்டுத்துலையும் எது பொதுவாக இருக்குது? நாலு ஆறு. அப்போ நாலு கமா ஆறு. அம்மா புரியுதா? ஏ டேஷ் பி டேஷ், இது A dash union B dash, இது A dash intersection B dash, அதாவது ஏ டேஷ் வெட்டு பி டேஷ். இதில் இன்னொரு ரெண்டு இருக்குது, நான் அதையும் சொல்லிடுறேன். அதை சொல்லிட்டோன்னா மொத்தமே முடிஞ்சிடுச்சு, வேறு ஒன்றுமே கிடையாது. இது ஒரு அஞ்சு, இது ஒரு நாலு ஒம்பது, இன்னொரு ரெண்டு சொல்லிட்டோன்னா பதினொன்று. இன்னொன்று என்ன அப்படின்னா ஏ Union B whole dash. A union B whole dash அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். இப்படி யூனியனை வச்சு பண்ணுறதை விட இதை நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா இந்த டேஷை உள்ளே கொடுக்கலாம். டேஷை உள்ளே கொடுத்தீங்கன்னா ஏவும் பி இருக்கு இல்லையா, ஏ டேஷ் பி டேஷ்னு ஆகிடும். இங்கே யூனியன் இருந்தால் நடுவில் இன்டர்செக்ஷன் வந்துடும். யூனியன் இருந்தால் நடுவில் என்ன வந்துடும்? இன்டர்செக்ஷன். டிமார்கன்ஸ் லா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. இதையுமே ஒரு தனிப்பட்ட கொஷினாக கேட்கலாம். அப்போது A dash U intersection B dash already கண்டுபிடிச்சிருக்கோம் பாருங்கள். தோ இருக்குது பாருங்கள், இதுதான் இந்த கொஷினுக்கும் ஆன்சர். புரியுதா? ஏ யூனியன் பி ஓல் டேஷ்னு கேட்டாலும் A dash intersection B dash தான். அதே மாதிரி இன்னொரு கொஷின் சொல்கிறேன் பாருங்கள். ஏ இன்டர்செக்ஷன் பி ஓல் டேஷ்னு கேட்பாங்க. ஏ வெட்டு பி ஓல் டேஷ்னு. இப்போ சொன்ன மாதிரியே தான் இந்த டேஷை உள்ளே கொடுக்குறேன், ஏ டேஷ் பி டேஷ்னு போகும். ஆனால் இந்த இன்டர்செக்ஷன் என்னவா மாறிடும்? யூனியன், சேர்ப்பாக மாறிடும். பாருங்கள், ஆல்ரெடி இதோ சேர்ப்பு கண்டுபிடிச்சிருக்கோம் பாருங்கள். இதை கொண்டு வந்து இங்கே அப்ளை பண்ணிட்டீங்கன்னா அதே தான் ஆன்சர். ஸோ இது ரெண்டும் சமம் பாருங்கள். இந்த ரெண்டு ரூலை ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் திரும்பவும் அந்த ரூலை மட்டும் சொல்கிறேன் பாருங்கள். டி மார்கன் ரூல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. டி மார்கன் விதின் கண்டிப்பாக எழுதி வச்சுக்கோங்க. இதை யூஸ் பண்ணி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. A union B the whole dash equal to A dash intersection B dash. அதே மாதிரி A intersection B the whole dash equal to A dash union B dash. இது என்னன்னு சொல்லுவாங்க? டி மார்கன் விதி, டி மார்கன்ஸ் லா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? டி மார்கன் இது ஒரு மேத்தமெட்டிஷியனுடைய பேர். ஸோ மொத்தமாக இங்கே நான் உங்களுக்கு எத்தனை சொல்லியிருக்கேன்னா பதினொன்று சொல்லியிருக்கேன். இதே ஐடியாவை யூஸ் பண்ணி நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இங்கே நான் ஒரு நாலு அஞ்சு மட்டும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் இல்லையா? நீங்கள் இப்போ நான் சொன்ன எல்லாத்தையுமே கண்டுபிடிங்க. அங்கே நம்பராக வச்சு கொடுத்தேன், இங்கே யூ வச்சு இங்கே வந்து லெட்டர்ஸ் வச்சு கொடுத்துருக்கேன். யூ கொடுத்துட்டோம், ஏ பி கொடுத்துட்டோம். நீங்கள் என்னென்ன கண்டுபிடிக்கிறீங்கன்னா நீங்கள் எனக்கு கீழே ஆன்சர் சொல்ல வேண்டாம், ஏன்னா இவ்வளோ பெரிய ஆன்சர்லாம் நீங்கள் டைப் பண்ணுறதும் கஷ்டப்படுவீங்க. நீங்கள் நோட்டில் இதை எழுதும்போது இதெல்லாம் சேர்த்து எழுதி வச்சுக்கோங்க. A union B, A intersection B, A minus B, B minus A, A symmetric B, அடுத்தது தோ A dash B dash, A dash union B dash, A dash intersection B dash, அடுத்தது என்ன சொன்னோம்? A union B whole dash, A intersection B whole dash. இதெல்லாமும் கண்டுபிடிச்சி வச்சுக்கோங்க. அந்த பதினொன்னையும் கண்டுபிடிச்சிருங்க. இதில் இன்னொரு ரெண்டு உங்களுக்கு நான் எக்ஸ்ட்ரா சொல்கிறேன் பாருங்களேன். ஏ டேஷ் ஓல் டேஷ், அதாவது ஏவுக்கு மேலே ரெண்டு டேஷ் இப்படி இருந்தால் it is equal to A, dash dash cancel ஆகிடும்னு நீங்கள் வச்சுக்கோங்க. ஏ டபுள் டேஷ் இருக்குன்னா அதோட வேல்யூ என்னது தான்? இந்த ஏவோட வேல்யூ தான் அப்படியே வந்துடும். அதே தான் எங்கே பாருங்கள், பி டேஷ் ஓல் டேஷ். அப்போ ரெண்டு டேஷ் இருக்குன்னா அந்த ரெண்டு டேஷ் கேன்சல் ஆகிட்டு அதுக்கு என்னதான் அர்த்தம்? பியோடைய வேல்யூ தான் அப்படியே வந்துடும். நம்ம புரிஞ்சுக்க முடியுதுங்களாம்மா? டபுள் டேஷ் இருந்துச்சுன்னா அந்த கீழே இருக்கிற லெட்டர் தான் அப்படியே அதுக்குண்டான ஆன்சர். நம்ம புரிஞ்சிக்க முடியுதுங்களா? ஸோ ஏற்கு ஒரு கொஷின் நான் நடத்தினேன், இங்கே ஒரு கொஷின் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இங்கே பாருங்கள், சமச்சீர் வித்தியாசம். சமச்சீர் வித்தியாசம்னா ஞாபகம் இருக்குதா? இப்போ சொன்னது என்ன சொன்னோம்? Symmetric Difference அப்படின்னுவோம். இந்த டெல்லு போட்டோம் பாருங்கள், அது சமச்சீர் வித்தியாசன்றது ஒன்றும் இல்லை. இப்போ தான் சொன்னோம், ரெண்டுத்துலேயும் பொதுவாக இருக்கிறத அடிச்சிருங்க. அப்போ பாருங்கள், பின்னு ஒரு செட்டு கொடுத்துருக்காங்க, ரெண்டு மூணு அஞ்சு ஏழு பதினொன்று.
Q. ஒன்று மூணு அஞ்சு பதினொன்று. ரெண்டுத்துலேயும் எது பொதுவாக இருக்குன்னு பாருங்கள். மூணு மூணு அஞ்சு அஞ்சு பதினொன்று பதினொன்று. பொதுவாக இருக்கிறத மட்டும் அடிச்சுட்டு மீதி எல்லாம் சேர்த்து எழுதிட்டிங்கன்னா அதுதான் சமச்சீர் வித்தியாசம். எதன இருக்குது மீதி? ரெண்டு ஏழு ஒன்று. ஸோ இதுதான் இதோட சமச்சீர் வித்தியாசம். முடிஞ்சிச்சு. சிம்மட்ரிக் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், அதே மாதிரி ஆர் கொடுத்து R equal to L M N O P, S equal to J L N Q. எது பொதுவாக இருக்குது? எல்லு எல்லு அடிச்சிருங்க. வேறு என்ன இருக்குது? என்னு என்னு அடிச்சிருங்க. வேறு எதுவும் பொதுவாக இல்லை. மீதி அப்படியே சேர்த்து எழுதிருங்க பார்க்கலாம். M O P J Q. இதுதான் ஆருக்கும் எஸ்ஸுக்கும் சமச்சீர் வித்தியாசம். எப்படி சொல்லுவாங்கன்னா ஆர் சிம்மட்ரிக் எஸ் அப்படின்னு எழுதுவாங்க. சரிங்களா? இப்போ இதே மாதிரி இதுக்கு நீங்கள் ட்ரை ட்ரை பண்ணுங்களேன் பார்க்கலாம். எக்ஸ் ஒய் கொடுத்துருக்கல, எக்ஸ் சிம்மட்ரிக் ஒய், இது சின்ன கொஷின் தானே. இதை நீங்கள் ட்ரை பண்ணி எனக்கு என்ன ஆன்சர் அப்படிங்கிறத கீழே கமெண்டில் சொல்லுங்கள். மேலே நான் கொடுத்துருக்கிற கொஷின்லாம் நீங்கள் உங்கள் நோட்டில் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சரிங்களாம்மா? அடுத்ததாக இப்போ இது வந்து நம்ம ரெண்டு கணங்களை கொடுத்துட்டு பார்த்தோம். அதாவது நம்பர்ஸோ லெட்டர்ஸோ கொடுத்துட்டு அதிலிருந்து எப்படி இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுன்னு. இதே கொஷினை அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வென் டயக்ராம் வச்சு கேட்பாங்க. இப்போ ஒரு பதினொன்று சொன்னேன் பார்த்தீங்களா உங்களுக்கு, இதே விஷயத்தை வென் டயக்ராம் வட்டம் போட்டு அதில் ஷேட் பண்ணுற மாதிரி கேட்பாங்க. அதை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்லித்தரேன். ஓகேவா? Thank you.